இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைக்கு வந்து கொஞ்சம் மீன்கள் வந்து வாங்கியிருக்கோங்க. என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கொஞ்ச நாளாக ஸ்டாக் அப்டேட் வந்து கொடுக்காமே விட்டுட்டேங்க. இனிமேல் ரெகுலராக வந்து கொடுக்குறேன். ஃபிஷஸ் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா Vijay Aquarium dot காமில் ஆர்டர் பண்ணுங்கள். எப்பயுமே சண்டே மண்டே இந்த ரெண்டு நாள் வந்து பேக் பண்ணுவோம். பேக் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வச்சிடலாம். சரிங்க, இந்த பாக்ஸில் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதில் வந்து கப் பிளான்ட்ஸ் வந்து இந்த பிளான்டட் அக்வேரியம் வந்து செட் பண்ணுறதுக்காக ஒருத்தவங்க கேட்டாங்க. அவங்களுக்காக ஒரு அஞ்சு கப் பிளான்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். அதுக்கடுத்து பேக்கிங் கவர்ஸ்னால் வந்து கொஞ்சம் எடுத்துருக்கோங்க. இதெல்லாம் மீன் பேக் பண்ணி அனுப்புறதுக்காக உள்ள கவர்ஸு. சரி, இதெல்லாம் எடுத்துடலாம். அதுக்கடுத்து இதில் வந்து அலிகேட்டர் கார் வந்து ஒரு குட்டி வந்து வந்துருந்துச்சிங்க. ஸோ இது உடனே புக் பண்ணி வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ குட்டி. அதுக்கடுத்து மீடியம் சைஸ்னால் அவைலபிள் இருக்குது. அது போக இது ஸ்ட்ரம்ப்பு, இது ரெட்டு, எல்லாம் பேரண்ட் சைஸாகவே இந்த தடவை வந்திருக்குங்க. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் சின்ன சின்ன சைஸாக வந்துச்சு. இந்த தடவை கொஞ்சம் பெரிய சைஸாக வந்திருக்கு. இது வந்து ப்ளூ ஸ்ட்ரம்ப்பு, இதுவுமே நல்லா பெரிய சைஸ் தான். அதுக்கடுத்து இது செனகலுங்க, க்ரீன் செனகல். க்ரீன் செனகல் வந்து நம்மகிட்ட எப்போயுமே ஸ்டாக் வந்து அவைலபிள் இருக்கும். க்ரீனு அடுத்து அல்பினோ ரெண்டுமே அவைலபிள் இருக்கும். அதுக்கடுத்து இது எல்லோ ஸ்ட்ரம்ப்பு. எல்லோ ஸ்ட்ரம்ப்புமே அது தெரியல வீடியோவுக்கு. அதுக்கடுத்து இது வந்து அலிகேட்டர் காரில் இன்னொரு சைஸுங்க. பாருங்கள், இதுவும் நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது. ஸோ அலிகேட்டர் காருமே இப்போ ரெகுலராக நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள், நம்ம வந்து போட்டு விட்டுறலாம். இது வந்து ஃப்ளோரானுங்க. ஃப்ளோரான் செம குவாலிட்டியில் இருக்குது. இது எஸ்ஆர்டி ஃப்ளோரான். இது அறுபத்தஞ்சு ரூபா வருங்க. பாருங்கள், இது வந்து போட்டு நல்லா வந்து பழகும் நம்மகிட்ட, அந்தளவுக்கு உள்ளது. இதனால் நீங்கள் சின்னதில் எடுத்து க்ரோத் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக க்ரோத் பண்ணலாம். அது போக வந்து பிளாட்டினம் டம்போயர் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி வந்திருக்குங்க. ஸோ ஊடாலேயே வராமல் இருந்துச்சு. ஸோ இனிமேல் ரெகுலராக வந்து பிளாட்டினம் டம்போயர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் வந்து நம்மகிட்ட இருக்கும். வேணுங்கிறவங்க ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பேர் அறுபது ரூபா வரும். எல்லாம் பேரண்ட் சைஸாகவே இந்த தடவை வந்திருக்குங்க, பேர் தான். அதுக்கடுத்து இன்னொரு பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபுட் ஐட்டம் வந்து கொஞ்சம் இது ஆர்டர் வந்து பண்ணது சேத்தாப்பில் வந்து போட்டு விட்ருந்தாங்க. இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சதுக்கடுத்து அடுத்து இதில் என்னென்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எஸ்கே கோல்டு. எஸ்கே கோல்டில் மீடியம் சைஸு சின்னது தான் அது. ஸோ இது வந்து கொஞ்சம் நம்ம ஷாப்புக்காக எடுத்திருக்கு. இன்னும் ஆன்லைனில் கோல்டு ஃபிஷ் வெரைட்டினா ஆட் பண்ணலை, அதை ஆட் பண்ணிடலாம். அதுக்கடுத்து ஃபாக்ஸ் ஸ்டைல் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால் ஃபாக்ஸ் ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாங்கியிருக்கு. நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் உள்ளது எல்லாமே காலியாயிருச்சு அதனால். அதுக்கடுத்து கோல்டில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்திருக்கோம். இதுனா ப்ரீடிங் கூட விடலாம் அந்தளவுக்கு சைஸு. இதில் மேல் ஃபீமேல் நிறைய கிடக்கு. ஸோ இது வந்து பேரண்ட் சைஸு. அதுக்கடுத்து இன்னொரு வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா மிக்சடாக எடுத்திருந்தோம். அதாவது எஸ்கே கோல்டு உள்ளக்க கிடக்கும், அதுக்கடுத்து மூர்ஸ் இருக்கும், அதுக்கடுத்து கோல்டு இருக்கும். இந்த மூணு கலந்து வந்து போட்டுட்ருந்தாங்க. அதுக்கடுத்து ஃபைனலாக வந்து அரவணாங்க. இது எவ்வளோ பெரிய சைஸுன்னு பாருங்கள், பத்து இன்ச்சு அந்த சைஸ் இருக்கும். இதோட ரேட் வந்து ரெண்டாயிரரூவாங்க சில்வர் அரவணா. இது ஆஃபர் ப்ரைஸ் தான். நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க. இதில் சின்ன வெரைட்டியும் இருக்குது. இந்த அளவு சைஸ்னால் இந்த அளவு பெரிய சைஸாகவே நம்ம வந்து ஆர்டர் வந்து பண்ணி வந்து வாங்கி தந்துடலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பீசஸ் வேணும்னா விஜய் அக்வேரியமில் ஆர்டர் வந்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம்.